நிறுத்து. உன்னை ஏமாற்றுறவனை நீ இன்னும் நம்பிட்டு இருக்க. உன்னை ஏமாற்றுகிறவன் உன் எதிரி அல்ல, அவன் உன் ஆசைகளை நன்றாக அறிந்தவன். இந்த உலகத்தில் நாம் ஏமாற்றப்படுவது பலவீனத்தால் இல்லை, அதிக நம்பிக்கையால். நீ நல்லவன் என்பதால் அல்ல, நீ எல்லை வைக்காததால். மனிதர்கள் உன்னை பயன்படுத்துகிறார்கள். இன்னைக்கு நீ நினைச்சு கொண்டிருப்பாய், நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கலையே, நான் உண்மையாதான் நடந்துகிட்டேன். அப்படின்னா ஏன் என்னையே எல்லாரும் ஏமாத்துறாங்க? இதற்கு பதில் ஒரே ஒரு உண்மை. இந்த உலகத்துல மனிதன் பொய் சொல்லி ஏமாற்ற மாட்டான். உனக்கு தேவையான உண்மையை மட்டும் மறைத்து விடுவான். நீ அவனை நம்பினாய், அவன் உன்னை ஆய்வு செய்தான். நீ உதவி செய்தாய், அவன் உன் எல்லையை கண்டுபிடித்தான். நீ மௌனமாக இருந்தாய், அவன் உன் பொறுமையை பயன்படுத்தினான். உன்னை ஏமாற்றியவன் புத்திசாலி இல்லை, நீ அதிகமாக நம்பியவன். இந்த வாழ்க்கையில ஒவ்வொருவரும் ஒரு நாள் சொல்லுவார்கள், இவன் இப்படி இருப்பான் என்று நினைக்கவே இல்லை, இவ்வளோ நல்லா நடிச்சானே. அந்த நாள்தான் உன் கண்கள் திறக்கப்படும். முகமூடி மனிதர்கள் முகத்தை காட்ட மாட்டார்கள், சூழ்நிலைதான் அவர்களை வெளிப்படுத்தும். நினைச்சுப்பார், உன் வாழ்க்கையில உன்னை அதிகமாக பாதித்தவன் வெளிப்படையான எதிரியா, இல்ல உன் நம்பிக்கைக்குள் இருந்தவனா? அதிக நல்லவன் இந்த உலகத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுவான். ஏன்னா அவன் என் ஓ சொல்ல மாட்டான், அவன் கேள்வி கேட்க மாட்டான், அவன் சந்தேகம் கொள்ள மாட்டான். நம்பிக்கை நல்லது, ஆனால் எல்லையில்லாத நம்பிக்கைதான் ஆபத்து. இந்த உபதேசம் உன்னை குற்றம் சொல்லுவதற்காக அல்ல, உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல, உன்னை விழிப்படையச் செய்வதற்காக. இந்த வீடியோவில் உன்னை ஏமாற்றுகிற மனிதர்களின் அறிகுறிகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்றைய பாடம் முடிஞ்ச பிறகு நீ ஏமாற்றப்பட மாட்ட, ஏமாற முடியாத மனிதனா மாறுவ. Chanakya சொல்வது இனிமை அல்ல, வாழ்க்கையை காப்பாற்றும் உண்மை. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விதி 1, அதிக இனிமையாக பேசுபவன் தான் முதல் எச்சரிக்கை. ஒரு மனிதன் உன்னை ஏமாற்ற விரும்பினால் அவன் முதலில் செய்வது என்ன தெரியுமா? உன்னை காயப்படுத்த மாட்டான், உன்னை இனிமையால் மயக்குவான். இந்த விதி எளிதானது போல தோன்றும், ஆனால் அதிகமான மனிதர்கள் இதில் தான் விழுகிறார்கள். அதிக இனிமை எதற்கான ஆயுதம்? அவன் உன்னை பார்த்து சொல்வான், நீ ரொம்ப நல்லவன், உன் மனசு தங்கம் மாதிரி, நீ இல்லாம இது நடக்கவே முடியாது. கவனித்து பார், அவன் பாராட்டுவது உன் உழைப்பை அல்ல, உன் ஈகோவை. உன் ஈகோவை உயர்த்துபவன் உன் பாதுகாப்பை மெதுவாக கீழே இறக்குகிறான். அந்த நொடியிலேயே நீ கவனிக்காமல் உன் பாதுகாப்பை தளர்த்துகிறாய். இனிமை நட்பு அல்ல, அது தந்திரம். உண்மையான மனிதன் உன்னை பாராட்டுவான், ஆனால் நேரம் பார்த்து பேசுவான், அளவோடு பேசுவான், உண்மை கலந்து பேசுவான். ஆனால் ஏமாற்றுபவன் எல்லா நேரமும் எல்லா விஷயத்திலும் மிகைப்படுத்தி. அதிக இனிமை உண்மையிலிருந்து வராது, அது நோக்கத்திலிருந்து வரும். அவனுக்கு தெரியும் நீ பாராட்டை விரும்புவாய் என்று. Chanakya-ரின் எச்சரிக்கை: நல்ல வார்த்தைகள் கத்தியை விட கூர்மையானவை. அவை இரத்தம் சொரியாமல் உயிரை கிழிக்கும். அவன் உன்னை நேரடியாக பயன்படுத்த மாட்டான். முதலில் உன்னை ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வைப்பான். உன் சுயமதிப்பை அவன் வார்த்தையில் கட்டுவான். பிறகு ஒரு சிறிய உதவி, ஒரு சின்ன வேண்டுகோள், நீ நோ சொல்ல மாட்ட. ஒரு கேள்வி கேள். அவன் உன்னை பாராட்டுறானா இல்ல எல்லாரையும் அதே மாதிரி பாராட்டுறானா? அவன் சொல்றது வார்த்தையா இல்ல செயலா? செயலோடு வராத பாராட்டு வியாபார வார்த்தை. அதிக இனிமையாக பேசுபவன் உன் வாழ்க்கையில் எப்போதும் தேவை உள்ள நேரத்தில் தான் இருப்பான். உன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்வது? Chanakya சொல்கிறார்: 1. பாராட்டை ஏற்றுக்கொள். 2. ஆனால் அதில் மயங்காதே. 3. எல்லாவற்றுக்கும் உடனே ஆம் சொல்லாதே. ஒரு மனிதன் உன் எல்லையை மதிக்கவில்லை என்றால் அவன் உன்னை மதிக்கவில்லை. ஒரு முறை இல்லை சொல்லிப்பார், அவன் முகம் மாறும். அந்த மாற்றமே உண்மை. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கோ. கடைசி பாடம்: உன்னை அதிகமாக இனிமையாக பேசுபவன் உன்னை நேசிப்பவன் இல்லை, உன்னை பயன்படுத்த உன்னை தளர வைப்பவன். இது புரிந்த நாளே நீ ஒருபடி மேலே சென்று விடுவாய். இனிமை கேட்காதே, உண்மை கேள். உன்னை உயர்த்துவது வார்த்தை அல்ல, செயல்தான். Chanakya சொல்வது இனிமை இல்லை, உன்னை பாதுகாக்கும் உண்மை. விதி 2, தேவை வரும்போது மட்டும் வருபவன். ஒரு மனிதன் உன் வாழ்க்கையில் எப்போதும் இருக்க மாட்டான். ஆனால் அவனுக்கு தேவை வந்தால் மட்டும் கண்டிப்பாக வருவான். இந்த வகை மனிதன் மிக ஆபத்தானவன். ஏன்னா அவன் எதிரியாக தெரிய மாட்டான். இந்த வகை மனிதனை எப்படி அடையாளம் காணலாம்? நினைச்சு பாரு. உனக்கு கஷ்டம் வந்தப்போ, நீ கால் பண்ணினப்போ, நீ தேடி போனப்போ அவன் சொன்னது என்ன? இப்ப பிஸி, அப்புறம் கால் பண்ணேன் பார்க்கலாம். ஆனால் அவனுக்கு தேவை வந்தா, டேய் நீதாண்டா என் ஒரே நண்பன், நீ இல்லைன்னா எனக்கு யாருமே இல்லை. தேவை வரும்போது மட்டும் உறவு நினைவு வருவது நட்பு அல்ல, அது பயன்பாடு. நடிப்பு எப்படி நடக்குது? அவன் உன்னை நேரடியாக பயன்படுத்த மாட்டான். முதலில் பழைய நினைவுகள், பழைய சிரிப்பு, பழைய அன்பு. உணர்ச்சியை கிளப்பினால் புத்தியை உறங்க வைக்கலாம். அந்த நேரத்துல நீ கேள்வி கேட்க மாட்டாய். உன் தேவையை அவன் புரிந்து கொள்ளவில்லை என்றால் உன் வாழ்க்கையில் அவனுக்கு இடமே இல்லை. ஒரு உண்மை: நண்பன்னா பிரசன்ஸ், வியாபாரின்னா கன்வீனியன்ஸ். உன் நேரம் உன் சக்தி, அதை யாருக்கும் இலவசமாக கொடுக்காதே. ஒரு சோதனை செய். ஒரு முறை நீ உதவி செய்ய முடியாத நேரத்துல மெதுவாக NO சொல்லிப்பார். அவன் எப்படி ரியாக்ட் பண்றான்? புரிஞ்சுக்கிறானா? இல்ல கோவப்படுறானா? இல்ல காணாமல் போறானா? நோவை ஏற்றுக்கொள்ள முடியாதவன் உன்னை நண்பனாக அல்ல, அவன் உன்னை கருவியாக பார்த்தவன். நீ என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? Chanakya சொல்கிறார்: 1. எல்லாருக்கும் ஏவில்லாவியம் வேண்டாம். 2. எல்லாருக்கும் ஆக்சஸ் வேண்டாம். 3. எல்லாருக்கும் எக்ஸ்பிளனேஷன் வேண்டாம்.
எல்லாருக்கும் கிடைக்கிறவன் யாருக்கும் மதிப்பானவன் இல்லை. உன் வாழ்க்கையில் உன் நேரம், உன் உழைப்பு, உன் மன அமைதி எல்லாம் விலை மதிப்பற்றது. கடைசியா, உன்னை தேவைப்படும் போது மட்டும் நினைவு கூறுபவன் உன்னை நினைப்பவன் இல்லை, உன்னை பயன்படுத்துகிறவன். இந்த உண்மை புரிந்ததும் நீ பலரை இழப்பாய். ஆனால் அதே நேரத்தில் உன்னை நீ காப்பாற்றப்படுவாய். நட்பை கேட்காதே, நடத்தை பார். உன் வாழ்க்கையில் இருப்பவன் நண்பன், உன் தேவையில் மட்டும் இருப்பவன் வியாபாரி. விதி 3, குழப்பம் உருவாக்குபவன். ஒரு மனிதன் உன்னை நேரடியாக காயப்படுத்த மாட்டான். அவன் உன்னை குழப்பி பலவீனப்படுத்துவான். இந்த விதி மிகவும் ஆபத்தானது. ஏன்னா குழப்பம் என்பது அமைதியாக வரும் விஷம். குழப்பம் எப்படி உருவாகுது? அவன் சொல்வான், நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், நீ இதை இன்னும் யோசிச்சு பண்ணு, இது ரிஸ்கிடா. கவனித்துப்பார். அவன் தீர்வு தரமாட்டான். அவன் சந்தேகம் மட்டும் விதைப்பான். உன்னை குழப்புபவன் உன் முடிவை தள்ளி வைக்கிறான். நடிப்பு அக்கறை போல காட்டுவான். அவன் உன்னை கட்டுப்படுத்த மாட்டான். அவன் செய்வது உன் முடிவை சந்தேகப்பட வைப்பான். உன் தைரியத்தை சிதைப்பான். உன் உள்ளுணர்வை அடக்குவான். அக்கறை போல வரும் குழப்பம் மிக ஆபத்தான ஆயுதம். அவன் ஒருபோதும் நீ இதை செய் என்று சொல்ல மாட்டான். ஆனால் இதை செய்தா என்ன ஆகுமோ என்று பயத்தை விதைப்பான். Chanakya எச்சரிக்கிறார், தெளிவில்லாத மனம் எப்போதும் பிறர் கையில் இருக்கும். குழப்பத்தில் இருக்கும் மனிதன் முடிவு எடுக்க மாட்டான், பொறுப்பு எடுக்க மாட்டான், முன்னேற மாட்டான். அவனுக்கு அதுவே போதும். உன் வளர்ச்சி தாமதமானால் அவனுக்கு வெற்றி. ஒரு கேள்வி கேளும், அவன் உன்னை தெளிவாக்குறானா, இல்ல இன்னும் குழப்புறானா? அவன் சொன்ன பிறகு உன் மனசு அமைதியா இருக்கா, இல்ல கலங்குதா? அமைதி தராத ஆலோசனை உண்மையானது அல்ல. அவன் எல்லா விஷயத்திலும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம் என்றே பேசுவான். உன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்? Chanakya சொல்கிறார், 1, எல்லோரிடமும் ஆலோசனை கேட்காதே. 2, தெளிவான மனிதரை தேர்வு செய். 3, உன் உள்ளுணர்வை முழுமையாக அழிக்காதே. எல்லோருக்கும் கேட்டால் வாழ்க்கை நின்றுவிடும். ஒரு முறை அவனுடைய வார்த்தையை கவனிக்காமல் உன் முடிவை நீயே எடு. அவன் ரீக்ஷன்ல உண்மை தெரியும். கடைசியா, உன்னை குழப்புபவன் உன்னை காப்பாற்றவில்லை, உன்னை கட்டுப்படுத்துகிறான். இந்த உண்மை புரிந்ததும் நீ பல சத்தங்களை உன் வாழ்க்கையிலிருந்து நீக்குவாய். அந்த மௌனமே உன் சக்தி. குழப்பம் வேண்டாம், தெளிவு வேண்டும். உன்னை தெளிவாக்குபவன் உன்னை வளர்க்கிறான். விதி 4, உன் பலவீனத்தை தெரிந்தவன். ஒரு மனிதன் உன் பலவீனத்தை அறிந்துவிட்டால் அவன் உன்னை தாக்கத் தேவையில்லை, உன்னை இயக்கலாம். இந்த விதி மிகவும் ஆபத்தானது. ஏன்னா இவன் பகைவராக தெரியவே மாட்டான். பலவீனம் என்றால் என்ன? பலவீனம் என்றால் பயம் மட்டுமில்லை. உன் ஆசை, உன் குறை, உன் குற்ற உணர்வு, உன் பழைய காயங்கள், உன் மனசு வலிக்கும் இடம் உன் பலவீனம். அதை அறிந்தவன் உன்னை கட்டுப்படுத்த ஆரம்பிப்பான். நடிப்பு, நம்பிக்கை போல அவன் முதலில் செய்வது உன்னை கேட்பான், உன்னை புரிந்து கொண்டது போல நடிப்பான். நான் உன்னோட தான் இருக்கேன் என்பான். நம்பிக்கை உருவாக்குவது பலவீனத்தை சேகரிக்கத்தான். நீ பேசுவாய், அவன் நினைவில் வைப்பான். Chanakya எச்சரிக்கிறார். ஒரு நாள் அதே பலவீனம் உனக்கு எதிராக வரும். கில்ட்டா யூஸ் பண்ணுவான், ஃபியரா தூண்டும், சிம்பாத்தியா கேட்பான். உன் உணர்ச்சியை கட்டுப்படுத்துகிறவன் உன் முடிவையும் கட்டுப்படுத்துகிறான். அந்த நேரத்தில் நீ ஏன் ஓ சொல்ல முடியாது. கவனித்துப்பார். அவன் உன் பலவீனத்தை அடிக்கடி நினைவுபடுத்துகிறானா? நீ அப்படித்தானே என்று சொல்கிறானா? உன்னை கில்ட்டா ஃபீல் பண்ண வைக்கிறானா? உன்னை குற்ற உணர்வில் வைக்கும் மனிதன் உன்னை பயன்படுத்துகிறான். அவன் உன்னை தன்னிடம் டிபெண்டாக்க முயற்சிப்பான். உன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்? Chanakya சொல்கிறார், எல்லாரிடமும் மனதை திறக்காதே. 2, பலவீனம் எல்லோருக்கும் தெரிய வேண்டிய விஷயம் அல்ல. மூன்றாம், உன் எல்லையை கற்றுக்கொள். மௌனம் ஒரு ஆயுதம். உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் உன்னோடு மட்டும் இருக்க வேண்டும். கடைசியா, உன் பலவீனத்தை பகிர்ந்ததால் அல்ல, பாதுகாக்காததால் தான் நீ தோற்கிறாய். இந்த உண்மை புரிந்ததும் நீ மெதுவாக வலுவானவனாக மாறுவாய். உன் பலவீனம் உன் சக்தியாக மாறும், அதை சரியான இடத்தில் வைத்தால். விதி 5, அமைதியாக இருந்து ஏமாற்றுபவன். சத்தமாக பேசுபவன் எப்போதும் ஆபத்தானவன் அல்ல. அமைதியாக இருப்பவன் அதிகமாக கவனிக்க வேண்டியவன். இந்த விதி மற்ற எல்லா விதிகளையும் விட அதிக ஆபத்தானது. ஏன்னா இவன் எதுவும் பேச மாட்டான், ஆனால் எல்லாவற்றையும் கவனிப்பான். அமைதி என்பது பலவீனமில்லை. அமைதியாக இருப்பவன் எப்போதும் நல்லவன் இல்லை. அவன் கேட்பான், நினைவில் வைத்துக் கொள்வான், கணக்கு போடுவான். அமைதி அறிவின் முகமூடியாகவும் இருக்கலாம். அவன் உன் வார்த்தைகளை எடை போடுவான், உன் செயல்களை கணக்கிடுவான். நடிப்பு இன்னசென்ட் போல அவன் சொல்ல மாட்டான். நீ தவறு, நான் ஒத்துக்கல. அவன் செய்வது தலையாட்டுவான், சிரிப்பான், பார்ப்போம் என்பான். எதிர்ப்பு இல்லாத இடத்தில் எதிரி இல்லை என்று அர்த்தம் கிடையாது. அவன் உன்னை எதிர்க்காததால் நீ அவனை ஆபத்தாக நினைக்க மாட்டாய். ஒரு நாள் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன் சொந்த வார்த்தையே உனக்கு எதிராக வரும். அமைதியாக சேகரிக்கப்பட்ட தகவல் சரியான நேரத்தில் ஆயுதமாகும். அவன் சண்டை போட மாட்டான். அவன் சரியான நேரம் வரைக்கும் காத்திருப்பான். கவனித்து பார், அவன் அதிகமாக கேட்கிறானா, குறைவாக பேசுகிறானா, எந்த பக்கம் என்றும் தெளிவாக காட்ட மாட்டானா? உன் விஷயங்கள் அவனுக்கு எல்லாம் தெரியுதா? எல்லாம் தெரிந்தவன் எப்போதும் நல்லவன் இல்லை. அவன் உன் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள மாட்டான், ஆனால் மறக்கவும் மாட்டான். உன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்? Chanakya சொல்கிறார், 1, எல்லா மௌனமும் நல்லதல்ல. 2வது, எல்லா அமைதியும் பாதுகாப்பல்ல. 3வது, தேவையில்லாத விஷயங்களை பகிராதே. மௌனம் சக்தி, ஆனால் கட்டுப்பாட்டுடன் இருந்தால். உன் வாழ்க்கையில் அதிகம் பேச வேண்டியதில்லை, அதிகம் சொல்ல வேண்டியதில்லை. கடைசியா, அமைதியாக இருப்பவன் உன்னை புரிந்து கொள்ளலாம் அல்லது உன்னை பயன்படுத்தலாம். வேறுபாடு நீ கவனிக்கிறாயா என்பதில் தான் இருக்கு. சத்தத்தை நம்பாதே, அமைதியை கவனி.
அமைதியான முகத்தின் பின்னால் நோக்கம் மறைந்திருக்கலாம். விதி 6, உன்னை குற்ற உணர்ச்சியில் சிக்க வைக்கும் மனிதன். உன்னை அடிக்க மாட்டான், உன்னை திட்டமாட்டான். உன்னை குற்ற உணர்ச்சியில் சிக்க வைத்தாலே போதும். இந்த விதி மிகவும் அமைதியானது. ஆனால் அதிகமாக மனிதர்களை உடைக்கும் விதி இதுதான். ஏன்னா இங்கு உன்னை காயப்படுத்துவது மற்றொருவர் அல்ல, நீயே. கில்ட் என்றால் என்ன? குற்ற உணர்ச்சி என்றால் பாவம் செய்த உணர்வு மட்டுமில்லை. நான் இப்படி செய்யக்கூடாது, நான் மாறிட்டேனா, நான் சுயநலமா, உன்னை நீயே சந்தேகிக்க வைப்பதுதான் கில்ட். அதை உருவாக்குகிறவன் உன்னை கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறான். இந்த வகை மனிதன் எப்படி நடிப்பான்? அவன் கத்த மாட்டான், அவன் கோபப்பட மாட்டான். அவன் சொல்வது மெதுவாக, நீ இப்படி இருப்பாய் என்று நினைக்கல, நான் உன்னிடம் இப்படி எதிர்பார்க்கல, நீ மாறிட்ட. கத்தலில்லாத வார்த்தைகள் ஆழமான காயம். அந்த வார்த்தைகள் உன் மனசுக்குள் மீண்டும் மீண்டும் ஒலிக்கும். Chanakya எச்சரிக்கிறார், கில்ட் ஒரு ஆயுதம். ஒரு மனிதன் உன்னை கில்ட்டா ஃபீல் பண்ண வைக்கிறானா, அப்போ அவன் உன்னை நேசிக்கல, அவன் உன்னை கட்டுப்படுத்துறான். உன் கில்ட்டு தான் அவனோட பவர். அவன் உன்னை உடைக்க தேவையில்லை, உன்னையே உடைக்க வைப்பான். கவனிச்சு பார் சில அடையாளங்கள். நீ நோ சொன்னா அவன் உடனே ஹர்ட் ஆகுறான். நீ உன் வாழ்க்கையை தேர்வு பண்ணினா அவன் சைலண்ட் பனிஷ்மெண்ட் கொடுக்கிறான். நீ சந்தோஷமா இருந்தா அவன் அதை பிடிக்க மாட்டான். உன்னை சந்தோஷமா இருக்க விடாதவன் உன்னை நேசிப்பவன் இல்லை. அவன் உன்னை மனதளவில் அடிமையாக்குறான். உன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்? Chanakya சொல்கிறார், 1, எல்லா கில்ட்டுக்கும் பதில் சொல்லாதே. 2, எல்லா உணர்ச்சியும் உண்மை இல்லை. 3, உன் எல்லை குற்றம் அல்ல. உன் எல்லையை காப்பாற்றுவது சுயநலம் இல்லை, சுயமரியாதை. ஒரு முறை அவனுடைய கில்ட்டுக்கு உடன்படாதே. அவன் ரியாக்ஷன்ல உண்மை தெரியும். கடைசியா, நீ நல்லவன் என்பதால் அல்ல, நீ எல்லை வைக்காததால தான் கில்ட் வேலை செய்கிறது. இந்த உண்மை புரிந்ததும் நீ மெதுவாக சுதந்திரமாக மாறுவாய். நீ புரிந்து கொள்வாய், எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. எல்லா எதிர்பார்ப்பும் உன் பொறுப்பு அல்ல. உன்னை கில்ட்டா ஃபீல் பண்ண வைக்கிறவன் உன்னை கட்டுப்படுத்துறான். உன் மனசு சுத்தமாக இருக்கணும்னா எல்லோருடைய எதிர்பார்ப்பையும் சுமக்காதே. விதி 7, உன் வளர்ச்சியை பொறாமையால் தடுக்கிறவன். உன்னை வெறுப்பவன் உன் எதிரி அல்ல. உன் வளர்ச்சியை சகிக்க முடியாதவன் தான் உண்மையான ஆபத்து. இந்த விதி மிக நுணுக்கமானது. ஏன்னா பொறாமை சத்தமாக கத்தாது. பொறாமை எப்படி மறைக்கப்படுகிறது? அவன் சொல்வான், அவ்வளவா முக்கியம்? இதுல என்ன பெரிய விஷயம்? இது தற்காலிகம் தானே. கவனித்துப்பார், அவன் உன் வளர்ச்சியை சிறிதாக்கி பேசுகிறான். பொறாமை எப்போதும் அலட்சியமாக பேசும். நடிப்பு நண்பன் போல அவன் சிரிப்பான், பாராட்டுவான். ஆனால் அந்த பாராட்டில் உண்மை இருக்காது. நல்லா இருக்கு, ஆனா சரிதான், பார்க்கலாம். ஆனாவில் தான் பொறாமை மறைந்திருக்கும். உன் வெற்றி அவனுக்கு உள்ளுக்குள் வலி தரும். Chanakya எச்சரிக்கிறார், பொறாமை உள்ளவன் நேரடியாக தடுக்க மாட்டான். அவன் செய்வது உன் கான்பிடன்ஸை குறைப்பான், உன் கனவுகளை சுருக்குவான், உன் முயற்சியை சந்தேகப்பட வைப்பான். உன் வளர்ச்சி நின்றால் அவன் நிம்மதி அடைவான்.
ஒரு கேள்வி கேள். நீ முன்னேறும் போது அவன் சந்தோஷப்படுறானா, இல்ல சைலன்ஸ் ஆகிறானா? நீ வெற்றி சொன்னா அவன் டாபிக் மாத்துறானா? உன் வெற்றியில் கலந்து கொள்ளாதவன் உன் நண்பன் இல்லை. அவன் உன்னை அதே இடத்திலே வைக்க விரும்புவான். உன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்? Chanakya சொல்கிறார், 1. உன் கனவுகளை எல்லோருக்கும் சொல்லாதே. 2. உன் முன்னேற்றத்தை அமைதியாக செய். 3. உன்னை ஊக்குவிப்பவர்களை மட்டும் அருகில் வை. உன் வளர்ச்சி அமைதியாக இருக்கட்டும். வெற்றி சத்தமாக பேசும். கடைசியா, உன்னை இழுத்து கீழே வைக்கும் நண்பன் நண்பன் இல்லை, உன் வளர்ச்சிக்கு பயப்படும் மனிதன். இந்த உண்மை புரிந்ததும் நீ பலரை உன் வாழ்க்கையிலிருந்து மெதுவாக விலக்குவாய். உன் வளர்ச்சியை குறைக்காதே, உன் சுற்றத்தை மாற்று. விதி 8. உன்னை டீபெண்ட் ஆக வைத்திருப்பவன். உன்னை நேசிப்பவன் உன்னை சுயமாக்குவான். உன்னை பயன்படுத்துபவன் உன்னை டீபெண்ட் ஆக்குவான். இந்த விதி மிக ஆபத்தானது. ஏன்னா நீ அவனை நேசிப்பாய், ஆனால் அவன் உன்னை கட்டுப்படுத்துகிறான். டிபெண்டன்சி எப்படி உருவாகிறது? அவன் சொல்வான், நீ இல்லைனா முடியாது, நான் தான் உனக்கு இருக்கேன், நீ தனியாக பண்ண முடியாது. உதவி போல வரும் டிபெண்டன்சி அடிமைத்தனம். முதலில் நீ அதன் அருமையை பார்ப்பாய், ஆனால் பின்னர் அது உன் சக்தியை குறைக்கும். நடிப்பு சேவியர் போல அவன் உதவுவான், ஆனால் உன்னை தனியாக செய்ய விட மாட்டான். உன் தைரியம் குறையும், உன் ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் பாதிக்கப்படும். உன்னை உயர விடாத உதவி உதவி இல்லை. அவன் உன்னை நேரடியாக கட்டுப்படுத்த மாட்டான், ஆனால் நீயே தானாக அடிமைப்படுவாய். Chanakya எச்சரிக்கிறார், ஒரு நாள் அவன் இல்லாம நீ பயப்படுவாய். அவன் போனால் நீ விழ வேண்டும் என்பதே அவன் நோக்கம். நீ டெபெண்டன்சியிலே இருக்கும்போது உன் ஃப்ரீடம் பாதிக்கப்படும். கவனித்து பார் சில அடையாளங்கள். அவன் உதவி செய்யும் போது நீ தனியாக செய்யாதா? நீ செய்ய வேண்டியதை அவன் செய்கிறாரா? நீ டிபெண்டன்ஸா இருக்கிறாய் என்றால் உன் சக்தி மற்றவரிடம். அவன் உன்னுடைய டிசிஷனை பாதிக்காதா? அல்ல, அவன் கண்ட்ரோலா இருக்கிறான். உன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்? 1. எல்லா உதவியையும் ஆன்லைன் வேல்யூ போல ஏற்றுக்கொள். 2. உன் செல்ஃப் ரிலையன்ஸ் கற்றுக்கொள். மூன்றாவது, உன் சக்தி, உனது பொசஷன், உடம்பும் மனமும் உன்னிடம் இருக்க வேண்டும், மற்றவரிடம் அல்ல. உன்னை சுயமாக்காதவன் உன்னை நேசிப்பவன் இல்லை. உன் ஃப்ரீடம் உன் கையில் இருக்கட்டும். இந்த உலகத்தில் உன்னை ஏமாற்றுபவர்கள் பலருண்டு. ஆனால் நீ இந்த 8 விதிகளையும் புரிந்தால் உன்னை யாரும் ஏமாற்ற முடியாது. இந்த உண்மை உன்னை பாதுகாக்கும் அமைதி மற்றும் சக்தி. முதல் உணர்வு விழிப்பு. உன்னை அதிகமாக இனிமையாக பேசுபவன், உன்னை தேவைப்படும் போது மட்டும் வருபவன், உன்னை குழப்புபவன், உன் பலவீனத்தை தெரிந்தவன். இவைகள் எல்லாம் உன்னை நெருங்காமல், உன்னை அடிமைப்படுத்தாமல் கவனிக்க வேண்டியது.
உண்மை பார்க்கும் கண்கள் தான் வலிமையான கண்கள். மறு உணர்வு, கவனம். நீ எந்த மனிதனும் பேசும் வார்த்தைக்கு மயங்க வேண்டாம். நீ கவனமாக இருக்க வேண்டும். உன் முடிவுகளை நீதானே எடுக்க வேண்டும். உன் வாழ்க்கையை நீதான் கட்டுப்படுத்த வேண்டும். உன்னை பொறாமையால் குறைத்தவன், உன் வளர்ச்சியை தடுக்கிறவன், உன்னை டிபெண்டன்சியா வைத்தவன். இதை புரிந்தால் அவன் சக்தி உன்மேலே இல்லை. இந்த உலகில் பல மனிதர்கள் நம்பிக்கையை, ஆசையை, மனதை பயன்படுத்துவார்கள். அவற்றை அறிந்துவிட்டால் நீ எதிர்பாராத காயத்திலிருந்து காப்பாற்றப்படுவாய். எதிர்பாராத இடங்களில் அமைதியாக இருக்கும் மனிதர் கூட உன்னை கட்டுப்படுத்தக்கூடும். கவனம், விழிப்பு, இதுவே சாத்தியமான பாதுகாப்பு. நீ இந்த 8 விதிகளை மனதில் வைத்துக்கொள். உன் எல்லையை காப்பாற்று, உன் உணர்ச்சியை கட்டுப்படுத்து, உன் மனதை மாற்றுபவர்களை அடையாளம் காண், உன் செயல்களில் தைரியம் காப்பாற்று. உன் சக்தி உன் கையில் இருக்க வேண்டும். எந்த மனிதனும் அதை திருட முடியாது. இப்போது நீ விழித்துள்ளாய், நீ கவனிக்கிறாய், நீ உன்னோடே இருக்கிறாய். யாரும் உன்னை ஏமாற்ற முடியாது. நீ வாழும் வாழ்க்கை யாருடைய கட்டுப்பாடுகளுக்கு பட்டு இருக்கக்கூடாது. நீதான் உனக்கு தலைவன், நீதான் உனக்கு காவலன். நீ விழித்திருந்தால் நீயே உன் காவலன். உன் சக்தியும் உன் வாழ்க்கையும் உன்னோடே இருக்கும். சப்ஸ்கிரைப் செய்து இந்த அறிவை நீ தொடர்ந்து கற்றுக்கொள். நீ என்ன நினைக்கிற? உன்னை ஏமாற்றிய மனிதர்களை எப்படி கண்டுபிடிக்கலாம் என்று உன் அனுபவம் என்ன? கீழே கமெண்ட்ல உன் கருத்துக்கள் மற்றவர்களுக்கு அறிவுறுத்தலுக்கு உதவும்.